குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.
49 எண்டில் 100 ரூபா எடுத்துக்கிட்டு சோழவந்தான் டு மெட்ராஸ் டிக்கெட் வண்டி ஏறி வந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் வெளியில் 4000 5000 வாங்கிட்டு இருந்தேன். நான் 75 ரூபாய்க்கு தான் திருவிளையாடல் அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் சேர்ந்தேன். ஏன் காசை நினைக்கலை, தொழில் கற்றுக்கணும், குருநாதரை கூப்பிட்றாரு, குருவுடைய ஆசி வேணும் நமக்கு, அப்படி இருந்தனால தான் நல்லாயிருக்கும். ஜில் ஜில் ரமாமணியுடைய ட்ராமா அதை பார்த்துக்கிட்டு இருப்பார் ஆடியன்ஸில் உட்காந்து, பக்கத்தில் மோகனாவும் உட்காந்துருக்கும். எல்லோரும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இறந்து போன அந்த மாஸ்டர் dasarathan அவன் வந்து உங்களை கம்பெனி அம்மா கூப்பிட்றாங்க, கம்பெனி அம்மா அப்படின்னு அவர் கூப்பிட்றாங்கன்னு சொல்லுவான்.
கம்பெனி அம்மானுவான்.
அப்படி எந்திரிச்சு போகும்போது பப்பி இப்படி காலை தட்டி விடும், அப்படி கீழே விழுகிற மாதிரி விட்டு என்னையாடி வந்து தட்டி விடுற காலை இரு ஒன்று வந்து பேசிக்கிறேன் அப்படின்ட்டு சைடில் போவார்.
கொழுப்பா? பல்லெல்லாம் கழட்டி போச்சு.
தில்லானா மோகனாம்பாள் 50வது ஆண்டு விழா பொன் விழா ஷீல்டு கொடுக்குறாங்க எல்லாருக்கும், அதில் ஒர்க் பண்ணவங்களுக்கு. அப்போ ஏபிஎனுக்கு ஷீல்டு கொடுக்கறதுக்கு பதிலாக ஓட்டு போட்ட பார்த்தா அவர் இல்லைங்க, அவருக்கு பதிலாக s r dasarathan இருக்கார், அவருடைய நிழல், அவரை கூப்பிட்டு அவருக்கு மரியாதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க போட்டுருக்கு.
ஓ, வாத்தியார் வாத்தியார்.
உதவி இயக்குநர்களுக்கு மரியாதை கொடுத்து காப்பாற்றின டைரக்டரும் உண்டு. அப்படி இருக்கும்போது கணேசனை வந்து என் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தனால ஒரு தம்பி மாதிரி பாவிச்சனால உரிமையோடு இந்த தில்லானா மோகனாம்பாள் இந்த மாதிரி ஒரு சீனில் பப்பி தள்ளி விட்டோடனே வந்து வந்து பேசுவார் பாருங்கள். அதை 4-5 தரம் போய் வர சொல்லி கணேசனுக்கு சொல்லி கொடுத்தது அடியேன் தான். ராம்கோர் தான் பெரிய கைத்தட்டினார். அவ்வளோ ஃபேமஸாக இருந்தாலும் மேலும் மேலும் முன்னேறி இன்னும் நல்ல புகழ் எடுக்கணும்னு அந்த மைண்டிலே தான் இருந்தாங்களே ஒழிய காசு சம்பாரித்து சீக்கிரம் நம்ம பெரிய ஆள் ஆயிடணும்னு யாருமே நினச்சி
தில்லானா மோகனாம்பாள், திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், திருமால் பெருமை, திருவருட்செல்வர் எல்லாமே நடக்கும்போது ஒரு சென்டிமெண்ட் கேரக்டர் மேலே ஒரு டைட்டில். அது நாவல்லையே இருந்ததால் நீங்கள் பண்ணீங்க. அதில் வசனம் சொல்லி கொடுக்கணும் நடிகர் திலகத்துக்கு, மற்றவங்களுக்கு, பப்பி மாமுக்கு, தங்கவேல் அண்ணனுக்கு.
எல்லாருக்குமே
இந்த செட்டு எப்படி ஒரு கலகலன்னு இருக்கும். அந்த செட்டு அவ்வளோ பேர் இருந்தாங்களே.
எல்லாம் பெரிய ஸ்டார் தான், ஒரு ஈகோவே இருக்காது அந்த இடத்துல. அப்போ வந்து எல்லாரும் அவ்வளோ ஃபேமஸாக இருந்தாலும் மேலும் மேலும் முன்னேறி இன்னும் நல்ல புகழ் எடுக்கணும்னு அந்த மைண்டிலே தான் இருந்தாங்களே ஒழிய காசு சம்பாரித்து சீக்கிரம் நம்ம பெரிய ஆள் ஆயிடணும்னு யாருமே நினச்சது. தொழில் மேல் நல்ல அக்கறை கொண்டு உள்ளதால் தான் அவர்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க. இப்போ அப்படி இல்லை. காரணம் என்னென்னா இப்போ தேவைகள் அதிகமாகி போச்சு, கோடி கோடியாக வாங்கினது. அசிஸ்டன்ட் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் வெளியில் 4000 5000 வாங்கிட்டு இருந்தேன். நான் 75 ரூபாய்க்கு தான் திருவிளையாடல் அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் சேர்ந்தேன். ஏன் காசை நினைக்கலை, தொழில் கற்றுக்கணும், குருநாதரை கூப்பிட்றாரு, குருவுடைய ஆசி வேணும் நமக்கு, அப்படி இருந்தனால தான் நல்லாயிருக்கும்.
அதில் தில்லானா மோகனாம்பாள் இருக்குங்க, பப்பிமா இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு வசனம்
அந்த படத்தில் பாருங்கள், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒன்று சொன்னால் அதை டைரக்டர் ஏற்றுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்.
ஏற்றுக்க மாட்டாங்க.
அந்த காலத்தில் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த காலத்துலையும் சரி, அந்த காலத்துலையும் சரி. இவர் மனசு கொஞ்சம் நுழைஞ்சு போய் ஜில் ஜில் ரமாமணியுடைய ட்ராமா அதை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆடியன்ஸில் உட்காந்து, பக்கத்தில் மோகனாவும் உட்காந்துருக்கும். எல்லோரும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இறந்து போன அந்த மாஸ்டர் dasarathan அவன் வந்து உங்களை கம்பெனி அம்மா கூப்பிட்றாங்க, கம்பெனி அம்மா அப்படின்பார் அவர்.
கம்பெனி அம்மானுவான்.
கூப்பிட்றாங்கன்னு சொல்லுவான். அப்படி எந்திரிச்சு போகும்போது பப்பி இப்படி காலை தட்டி விடும். அப்படி கீழே விழுகிற மாதிரி விட்டு, என்னையாடி வந்து தட்டி விடுற காலை இரு ஒன்று வந்து பேசிக்கிறேன் அப்படின்ட்டு சைடில் போவார். டேக்கு ஓகே ஆகிப்போச்சு. நான் பக்கத்தில் நிற்பேன் சைடில். ஏன்னா இவர் என்ன ஆக்ஷன் பண்ணுறாரு, என்ன டைலாக் பேசுகிறாருங்கிறது நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ரெண்டாவது அந்த துண்டு எந்த பக்கத்தில் ஜருகை இருக்குது, எந்த பக்கத்தில் பிளைனாக இருக்குங்கிற கண்டினியூட்டி போட கூட எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்க்க மாட்டாங்க.
கண்டினியூ. ஆமாம்,
நான் டைலாக் சொல்லி கொடுக்கணும், இந்த கண்டினியூட்டியும் வேறு பார்க்கணும். அண்ணா அந்த துண்டை இப்படி போடுங்கண்ணே அப்படிம்பேன். அது போட்டு விட்றா அப்படிம்பாரு கணேசனை. அதை மடித்து அவருக்கு போட்டு விட்றேன். ஒரு ஒன் மோர் கேளுங்க அண்ணே அப்படின்னு. ஏன்டா தான் ஓகே ஆகி போச்சுல்ல, எதுக்கு திருப்பி ஒன் மோர் கேட்க சொல்கிறேன்? என்னமோ வந்து என்னையாடியோ பண்ணேன்ட்டு ஒரு தடவை போயிட்டு திரும்பி வந்துட்டீங்க. இதையே நீங்கள் போய் போய் வந்து போய் போய் வந்து திட்டிட்டு திட்டிட்டு ஒரு 4 தடவை அப்படி வந்துட்டு போங்க, இத்தனை கிளாப்ஸ் விழுகுது பாருங்க. என்ன ஏபிஎன் ஒன் மோர் என்ன இல்லை இவன் என்னைய ஆ சரி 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 ஒன் மோர்.
காட்டி கொடுத்துருவாரு.
அவர் என்ன ஆள், தன் சிஷியனை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆ சரி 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 ஒன் மோர். அப்படி போய் போய் வந்து தில்லானா மோகனாம்பாள் 50வது ஆண்டு விழா பொன் விழா பெரிய ஷீல்டு கொடுக்குறாங்க எல்லாருக்கும், அதில் ஒர்க் பண்ணவங்களுக்கு. அப்போ ஏபிஎனுக்கு ஷீல்டு கொடுக்கறதுக்கு பதிலாக ஓட்டு போட்ட பார்த்தா அவர் இல்லைங்க, அவருக்கு பதிலாக s r dasarathan இருக்கார், அவருடைய நிழல், அவரை கூப்பிட்டு அவருக்கு மரியாதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க போட்டுருக்கு.
ஓ, வாத்தியார் வாத்தியார்
என்னையை கூட்டிகிட்டு போனாங்க. ராம்குமார் அவங்கவுங்க எல்லோரும் இருக்காங்க. வைத்திய மகேந்திரன் நடத்துகிறான். பெரிய ஷீல்டு ஏபிஎன் படம், அப்புறம் அதுக்கு பெரிய ஷீல்டு. அதை பற்றி பேச சொன்னாங்க. உதவி இயக்குநர்களுக்கு மரியாதை கொடுத்து காப்பாற்றின டைரக்டரும் உண்டு. அப்படி இருக்கும்போது கணேசனை வந்து என் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தனால ஒரு தம்பி மாதிரி பாவிச்சனால உரிமையோடு இந்த தில்லானா மோகனாம்பாள் இந்த மாதிரி ஒரு சீனில் பப்பி தள்ளி விட்டோடனே வந்து வந்து பேசுவார் பாருங்கள். அதை 4-5 தரம் போய் வர சொல்லி கணேசனுக்கு சொல்லி கொடுத்தது அடியேன் தான். உடனே ராம்கோர் தான் பெரிய கைத்தட்டினார். மறுநாள் பேப்பரில், ஹிந்து பேப்பரில், ஹிந்து தமிழில் எழுதுறான், the S R Dasarathan speech it very well and very fact very great அப்படின்னு வச்சுருக்கேன், கட்டிங் போட்டு வச்சுருக்கேன்.
பாய்ஸ் கம்பெனி விஷயம் பண்ணி நீங்கள் எப்படி சினிமாவுக்கு என்ட்ரி பண்ணுறீங்க?
அதாவது 47, 48, 49, 49 எண்டு வரையிலும் பாய்ஸ் கம்பெனி.
பாய்ஸ் கம்பெனி 17 18 வயசு வரைக்கும்.
அப்புறம் சினிமா ஆசை மெதுவாக வர ஆரம்பிச்சு.
மெல்ல உள்ள நுழையுது.
49 எண்டில் 100 ரூபா எடுத்துக்கிட்டு எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தாரு. 8 அணா கொடுத்து 8 ரூபா 8.5 ரூபா சோழவந்தான் டு மெட்ராஸ் டிக்கெட். வண்டி ஏறி வந்துட்டேன். கையில் 100 ரூபா இருக்கே. அப்போ 100 ரூபா பெருசு இல்லை,
1 லட்சம் ரூபா.
2 நாளில் முழு சாப்பாடு.
2 அண்ணாவுக்கு முழு சாப்பாடெலாம் போட்டாங்க அந்த காலத்தில். வந்தேன், வந்து அங்கிட்டு இங்கிட்டு இங்கே நாடகம்லாம் நடத்திக்கலான்ட்டு பார்த்தா, நான் வந்த நேரம் நிறைய பேர் ட்ராமா பார்ட்டி ஆரம்பித்தாங்க. அப்போ பார்ட்டி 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 ஒரு 2-3 பார்ட்டியில் கூப்பிட்டாங்க. போய் நடிச்சுக்கிட்டு வருமானம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. sivaji இது திருச்சியில் சக்தி நாடக சபாவில் ஓஹோன்னு எல்லா ஊர்லேயும் ஆடிட்டு திண்டுக்கல்லேருந்து ஓஹோன்னு நடத்தி கடைசியில் திருச்சிக்கு கேம்பாக வந்துட்டாங்க. இதில் ஒரு சின்ன பியூட்டி என்னென்னா, திண்டுக்கல்லில் நாடகம் ஆடும்போது ஏபிஎன் டைரக்ஷனில் இந்த மாதிரி சத்தியவான் சாவித்திரி, மனோகரா எங்கள் கம்பெனியில் கடைசி வரல நான் ஒருத்தன் தான், யாருமே போட்டது நான் தான்.
மனோகராவா நடிச்சு.
மனோகரனை தவிர வேறு யாருக்கும் கொடுக்க.
யார் ஸ்கிரிப்ட் அது?
பம்மல் சம்பந்தம் இல்லையார். அரசாங்கம் முப்பெரும் விழா, சம்பந்தம் இல்லார் விழா, இவங்களுக்கெல்லாம் விழா நினச்சுன்னா என்னை தான் கூப்பிட்டு நாடகம் நடத்த சொல்லுவாங்க. ஏப்பா ஏதோ புளியம்பட்டி கம்பெனின்னு ஒன்று ஏபி நாகராஜன் டைரக்ஷனில் ஒரு இது கரூரில் நடக்குதே, ஒரு நாளைக்கு போயிட்டு வருமா அப்படின்னு வேன் எடுத்துக்கிட்டு அவர் நம்பிராஜன், என் தங்க ஆசிரியர் நடராஜன், ஒரு 7-8 பேர், கூட்ட சாமிநாதன், பெரிய சாமிநாதன், எல்லோரும் புறப்பட்டு நாடகத்துக்கு வர்றாங்க. அன்னைக்கு தான் நான் பார்க்குறேன் sivaji யை. என் நாடகம் பார்த்துட்டு நாடகம் முடிஞ்சு மேடைக்கு வந்துட்டார். இந்த சாவித்திரியை பார்த்தார், சத்யவான் சாவித்திரி நாடகத்தை பார்த்தார், அதையும் பார்த்துட்டார், மச்சரிக்கையும் பார்த்தார். 2 தடவை வந்து, டே அப்பா இங்கே உன் பேர் என்ன? என் பேர் dasarathan. என்னடா அசத்திரியே, நான் கூட தான் மனோகரனாகவும் நடிப்பேன், சில நாள் பத்மாவதியாகவும் நடிப்பேன், நீ என்னடா ஒரே நாடகத்தில் இடைவெளி வரை கதாநாயகனாக வந்து இடைவெளிக்கு பின் கதாநாயகன் எடுத்து பயமுறுத்திட்டியே, தென்னாட்டு அசோக்குமாரி மாதிரி நடிக்கிற இவ்வளோ நேச்சுரலாக, ச்சே. ஏண்ணே டே நம்பிராஜா, என்ன எங்கேருந்துடா வந்தா அவன், என்ன ஆக்டர் அவன் அப்படின்னு சிவன் அப்படி பாராட்டினார்.
பாராட்டுறார்.
அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவரை பராசக்திக்கு புக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. சக்தி நாடக சபா வந்து திண்டுக்கல்லில் இருக்குது. அதை கான்ட்ராக்ட் எடுத்தவர் விட மாட்டேங்கிறார். எப்போ கணேசன் படம் முடிச்சுட்டு வரட்டும், அது வரல எங்களோட தான் இருக்கணும், நான் போடுறேன் சாப்பாடுன்னு சாப்பாடு போட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். நான் அப்படி இப்படி மெட்ராஸில் செல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவரை மாதிரியே ஏடிஎம் பெருமாள் முதலியார் மாதிரியே ஏடிஎம் திருவேங்கட முதலியார்னு ஒரு முதலியார், அவர் தோழன்னு ஒரு படம் எடுக்கிறார்.
ஓ, வேற ஒருத்தர்.
இது தோழன் இல்லை, அவர் ஒரு புது பையனை போட்டு நாடகம் நடத்தணும்னு இது பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்காரு, படம் எடுக்கணும்னு. இல்லை sivaji யே வேணும்னா மொதல் படமாச்சா, புக் பண்ண முடியாதுல்ல, அதனால் ஹீரோ கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டாங்க. அப்போ நாங்கள் நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த திருச்சியில் கான்ட்ராக்ட் எடுத்தவர், இல்லை இல்லை அங்கே 2-3 தடவை ரீடேக்கெல்லாம் எடுக்கிறாங்களாமே, இப்போ ஆகிறதில்ல, 3 மாதம் ஆகும், கேம்பை தூக்கி எங்கள் ஊருக்குன்னு போடி நாயக்கனர் கூட்டிகிட்டு போயிட்டார். கூட்டிகிட்டு போய் சாப்பாடு போட்டு காக்க வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ அவர் ஷூட்டிங் முடிஞ்சு படம் முடிஞ்சு வந்து அவன் புண்ணியமான சோறு போட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்கான். அவ்வளோ பெரிய நாடார் அவர், அருமையான முதலாளி.
நான் இங்கே நாடகம்லாம் திரும்ப பாலையண்ணன் வீட்டுக்கு அடிக்கடி போவேன். ஏன்னா சேலத்தில் வந்து எல்லா நாடகம் பார்ப்பார். டேய் மெட்ராஸ் வந்தால் நீ எங்கிட்ட வீட்டுக்கு வந்துரு அப்படிம்பாரு என்னை பாலையண்ணன். சரின்னு நான் அவர் வீட்டில் போயிருந்தேன். ஒரு தந்தி வந்துச்சு பாலையண்ணன் வீட்டுக்கு. Start immediately Dasarathan at Bodi Nayakkanur Sakthi Nadaka Sabha. Sivaji எங்கள் படத்துக்கு வந்துட்டார்ல, அங்கே ஹீரோ இல்லாமல் நிற்கிது.
இந்த படத்துக்கு இவர் வந்தால் நீங்கள் அங்கே போக வேண்டியிருக்கு. ரெண்ட பெருமாள் பெருமாள் பேர்.
என்ன ஆமாம் சரின்ட்டு அப்போ பாலையண்ணன் சொன்னார், என்னப்பா இவர் வந்து நீ அப்புறம் கூட பார்த்துக்கலாம் சொல்லிவிட்டு நீ போயிட்டு வா, கணேசனுக்காக அவன் ரோல் போட்டதெல்லாம் உன்னை கூப்பிட்றாங்க போட்டுக்க அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு கம்பெனிலே இருந்துட்டு வாயேன், இன்னும் கொஞ்சம் நீ உயரணும், அப்போ தான் ஹீரோ பண்ண முடியும். சரின்னு அவர் ஒரு 100 ரூபா கொடுத்தாரு. போனேன். சோளம் வந்தாலும் கொண்டி பொட்டியை வச்சுட்டு பஸ்ஸை பிடிச்சி அங்கே போனேன். ஒரு 10, 10:30 மணி இருக்கும். எல்லாம் டிஃபன் சாப்பிட்டுட்டு தேட்டரில் சேர் மேலே உட்காந்துருக்காங்க. தவறார்ப்பா கம்பெனியை தூக்கி நிறுத்த போகிறவர்
மற்றவங்களுடைய விமர்சனம்.
என்னையை பார்த்து எல்லா நடிகர்களும் இவர் தான் கம்பெனியை தூக்கி நிறுத்த போகிறார். சக்திநாட சபாவுடைய மருமகன் தான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்காரு. இவனை தான் நான் சொன்னேன், அதனால தான் தந்தி கொடுத்தவொன்னு வந்துட்டான் பாருங்கள், என் பேச்சை மீற மாட்டான் அப்படின்னு. வெரி குட், பரவாயில்ல. தம்பி இந்த மாதிரி கணேசன் போட்ட வேஷம்லாம் நீ நடிக்கிறியான்னு. நடிக்கிறேன்னு. சரி என்ன நாடகம் முதல்ல போடலாம்? சரி எந்தங்கே கொடுங்க, நடராஜன் நடித்தாலும் அந்த நாடகத்தை கொடுங்கன்னு ஒருத்தர் சொல்ல. ஏ குட்டசாமிநாதா புஸ்தகப்பட்டி எந்தங்க பாடத்தை எடுத்துருவேன்னு நான் சொன்னேன். இங்கே வா குட்டசாமிநாதா இங்கே வா, 5 நாடக பாடத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு. நீ இந்த ஒரு நாடகத்தை பண்ணிப்பா முதல்ல நின்று போய் கிடக்க கம்பெனி ஆரம்பிக்கணும். 5 நாடகம் பாடத்தை கொடுங்க வாங்கினேன். 10 நாளில் 5 நாடகத்தையும் பாடம் பண்ணேன். ஃபஸ்ட்டு எந்தங்க போட்டாங்க, சூப்பர். அடுத்து அதை போட்டாங்க, இதை போட்டாங்க. 4வது தோழன், sivaji நடித்த தோழன் வேஷத்தை அந்த பாடத்தை கொடுத்தாங்க, அதையும் நடித்தேன். 10வது நாளில் மெட்ராஸ்லேருந்து டெலிகிராம் வருது, சக்தி கிருஷ்ணசாமி தான் ஓனரு. ஸ்டார்ட் இமிடியேட்லி சென்னை நாடக விழாவில் போட்டி நாடகத்தில் நமக்கு ஒரு நாடகம் தந்திருக்கிறார்கள் கலாமண்டபத்தில் அப்படின்னு. இவங்களுக்கெல்லாம் மெட்ராஸ் போனதே இல்லையா, போகலாம் போகலான்னு அரிக்கிறாங்க. ஏ தசரதா நீ சொல்லுப்பா, மேனேஜர் நீ சொல்லுப்பா, எனக்கு ஏற்கனவே தெரியும் நான் மெட்ராஸ் வந்து போயிருக்கேன். சரி மெட்ராஸ் கூப்பிட்றாங்களே போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்தால் காலையில் வந்து இறங்கணும். sivaji அங்கே டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
பராசக்தி.
ஆமாம் ஆமாம். சக்தி கிருஷ்ணசாமி சொல்கிறாரு, எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டு உட்காந்துருக்க வந்து சிவானந்தண்ணன்னு ஒரு நல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, திரௌபதியை கட்டினார் கடைசி காலத்தில். அவர் வந்து சேர்ந்தார். எல்லோரும் கத்துனாங்க. நான் தான் சொன்னேன், கம்பெனிக்கு ஒரு டைரக்டர் வேணும்ப்பா அப்படின்னு. சரி நீங்கள் சொல்லும்போது யார் என்னை இந்த வராதப்பா தூக்கி நிறுத்த போகிறேன்னு சொன்னானோ அவங்கெல்லாம் உயிர் நண்பர்கள் ஆகிட்டாங்க.
எனக்கு உதவி செய்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. துணி காய போட்டால் போய் எடுத்து கொண்டாந்து இந்தா dasarathan, இந்தாங்க துண்டு, இந்தாங்க துண்டுன்னு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. அதுதான் நம்முடைய நாம் பழகிற விதத்தை பொறுத்து தானே அது வர முடியும்.
நான் பார்த்ததுலேருந்தே நீங்கள் அப்படி தான் பழகுங்க.
சரின்ட்டு அதே மாதிரி வந்தவுடனே சக்தி வந்தார் முதலாளி. அவர் கதைவசனம் எழுதுனது தான், தோழன் கதைவசனம் அவர் தான். என்னப்பா வந்துட்டீங்களா? வந்துட்டேண்ணே. பார்த்துப்பா எல்லோரும் எல்லா நாடகம் ஒழுங்கா 6 மணிக்கு நான் சொல்லிட்டேன், லீவு கேட்டேன், கணேசன் வந்து நடிப்பான், பாக்கி எல்லாம் ரெடி தானே. சரி, ஏன்னா இன்றைக்கி நாடகத்தில் என் ஒய்ஃபு சுகுணா தான் நடிக்கிறா, சரியான ஆர்டிஸ்ட், எனக்கு தெரியும் அவங்கள, நான் பார்த்துருக்கேன். சக்தி நடேசன் அவர் Sivaji Ganesan எங்கேன்னு கேட்கும், ஆம்பளை தொண்டை அதுக்கு. சாயந்தரம் வந்துடுவான் ஷூட்டிங் முடிஞ்சுன்னு. அப்போ எனக்காக சிவானந்தன் சொன்னார், பையங்கள்லாம் காதில் ஓதுறாங்க, என்னென்னு கணேசனை கூப்பிட்றாங்க, பாவம் dasarathan எவ்வளோ 5 நாடகம் பாடத்தை பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் முதலாளிகிட்ட அப்படின்னு. எவன் என்னைய தூக்கி நிறுத்த போகிறேன்னு சொன்னானோ அவன் ரெக்கமெண்ட் பண்ணுறான். குட்டசாமனை தான் அவங்கெல்லாம் சேர்ந்து, சின்னையன், வீரப்பன், கருப்பு சுப்பையன், வெள்ளை சுப்பையன் எல்லோரும். அப்போ சிவானந்தன் சொல்கிறாரு, என்னங்க முதலாளி அவ்வளோ கஷ்டப்பட்டு 2 இது பண்ணி வச்சுருக்கேன், இப்போ போய் திடீர்னு பார்த்தா ஐயோ அவ கூட யார் பேச முடியாது, தோழன் வாடத்தை நியர் பக்கம் அதெல்லாம் முடியாது. இல்லைண்ணா நீங்கள் வேணுமா இப்போ டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சரி 1 மணிக்கு நான் சாப்பிட்டு வந்துடுறேன், ஒரு ட்ராமா ஒரு தரம் ஒத்திக்க பார்த்துறேன். சரி பாருங்கள், அது வேணுமா பாருங்கள். சாப்பிட்டு நாங்களும் 1 மணிக்கு அன்றைக்கி சாப்பிட்டு ரெடியாக இருக்கோம். சக்தி வந்தார், என்னப்பா ஒத்திக்க பார்க்கலாமா? சரி பாரு. சுகுணாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டார். அது என்ன கதைன்னா, ஒரு நாட்டினுடைய இளவரசன் அவனுடைய ஃப்ரெண்டு தோழன், தமிழில் அவனை தோழன்னு ஹீரோ ஆக்கி அந்த பாத்திரத்தை ஹீரோ ஆக்கி இந்த இளவரசனுக்காக அவன் அவ்வளோ பாடுபடுவான். அதனால் டைட்டில் ஹீரோவாக வந்தான். அதனால் அந்த ரோல் தான் sivaji பண்ண ரோல்.
பொதுவாக வைணவத்தில் மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் சொல்லி நாங்கள் முடிப்போம். அது மாதிரி apn dasarathan அவர்களை இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
எல்லா புகழும் ஆசிரியர்களுக்கு, வாத்தியார்மார்களுக்கே செல்லும், இறைவனுக்கே செல்லும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.